ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பத்து நாட்களுக்கான தினப்பலனை நம்ம மேஷ லக்னத்திற்கு தொடங்குகிறோம். அக்டோபர் பன்னிரெண்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்று வரை. முதல் நாள் அக்டோபர் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் வந்து மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதாவது மிதுன ராசியில் சந்திரன் போகிறாரு. மறுப ஒரு மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய பலன் நம்ம மேஷத்துக்கு மூணில் இருக்கிற சந்திரன் ராகுவை போல பலன் தர்றாரு. ரொம்ப இனிமையாக போகும் இன்னைக்கு நாள். மாற்றங்களை பற்றி சிந்திக்கும், ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களெல்லாம் இன்னைக்கு பண்ண முடியும். சிறு பிரயாணமாவது இருக்கும். அதே போல் தகவல் தொடர்புக்கு மிக நன்மை. சுபகாரியங்கள், ஒரு பத்திரிக்கை எழுதுறது, ஒரு உறுதி பண்ணிக்கிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இடம் மாறுறது, வீடு விற்கிறது, இது சம்மந்தப்பட்ட கிரயங்கள், இதெல்லாமே நல்லாயிருக்கு. அக்டோபர் பதிமூணு திங்கட்கிழமை மதியம் பன்னெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த திருவாதிரை. அதன் பிறகு புனர்பூசம். அப்பவும் மூணாம் வீட்டில் தான் சந்திரன் இருக்கார். மூணாம் வீட்டில் குருவும் இருக்கார். அதனால் சிறப்பு தான். இந்த சமயத்திலையும் சுப காரியங்களுக்கும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட ஆன்மீக காரியங்களுக்கும் மற்றும் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது, கன்சல்டிங் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, இன்றைக்கும் வந்து ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இளைய சகோதர வகை நன்மைகள், இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதம் கடகராசியில் இருக்குது. அது வந்து செவ்வாய்க்கிழமை அக்டோபர் பதினாலாம் தேதி நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி மூணுக்கு சந்திரன் நாலில் இருந்து செயல்படுறதுனால இந்த டைமில் வந்து இந்த குரு வந்து நமக்கு ஒரு நன்மையை செய்வார். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட ஆதாயம் அல்லது உறவுகள் சம்மந்தப்பட்ட ஆதாயத்தை கொடுப்பார். நண்பகல் பதினொன்று ஐம்பத்தி மூணுக்கு பூச நட்சத்திரம் தொடங்குகிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. சனியினுடைய நட்சத்திரம் தான் பூசம். இப்போ சனி நமக்கு லாபஸ்தான ப பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் விரயம் பெருசாக ஆகாது, விரயம் தவிர்க்கப்படும். ஒரு மூலதனமே செய்யணும்னு இருந்தது கூட அது செய்ய முடியாது. செலவுகளுக்கு வந்து தடைன்னு எடுத்துக்கணும்.
இன்றைக்கும் வந்து நமக்கு உறவுகளுக்கு நல்ல டைமு, கமிஷன் வகை தொழில்கள், ஸ்மார்ட் ஒர்க்குக்கெல்லாம் நல்ல டைமாக இருக்குது. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை நண்பகல் பதினொன்று ஐம்பத்தொம்பதுக்கு இந்த பூசம் முடிஞ்சு ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குகிறது. புதனுடைய பலனை தரக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனை போல செயல்படுகிறது. இன்றைக்கும் வந்து நமக்கு சிறப்பாக இருக்குது. திருமண காரியங்களுக்கும் கமிஷன் வகை, கான்ட்ராக்ட் வகை, இது மாதிரி சம்மந்தப்பட்ட காரியங்கள், மேல் படிப்புகள், இது சம்மந்தப்பட்டது எல்லாமே டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். இந்த புதனுடைய நட்சத்திரமான இந்த ஆயில்யம் வந்து மறுநாள் வியாழக்கிழமை அக்டோபர் பதினாறாம் தேதி மதியம், அதாவது நண்பகல் பன்னெண்டு நாற்பத்தொன்னுக்கு முடிவுற்று அதுக்கப்புறம் மக நட்சத்திரம் வருது. சிம்ம ராசிக்குள்ள சந்திரன் போகிறார். நாலாம் இடத்துல இருக்கிற சந்திரன் அஞ்சாம் இடத்துக்கு சிம்ம ராசியில் கேதுனுடைய நட்சத்திரமான மகத்தில் பயணிக்கிறாரு. கேதுவுமே வந்து அதே சிம்ம ராசியில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ இந்த சுக்கிரனும் வந்து அங்கே இதில் இருக்கார், கன்னியில் இருக்கிறதுனால இது வந்து இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது மாறி இப்போ அஞ்சாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய பலனை வந்து அது ஆறாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அது வந்து செயல்படுத்த தொடங்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லா இருக்கும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. அக்டோபர் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நட்ச மணிக்கு இந்த மக நட்சத்திரம் முடிஞ்சு பூர நட்சத்திரம் தொடங்குகிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். சுக்கிரன் நமக்கு ஆறில் இருக்கார். சூரியனுடைய சாரம் வாங்கி இருக்கிறவர் வந்து உத்தரத்தில் இருக்கிறவர் நண்பகல் பன்னெண்டு அஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு மாறுறார். அதாவது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், அதுபோல் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வேலை வாய்ப்புகள், இது சார்ந்த நடவடிக்கைகளெல்லாம் நமக்கு சாதகமாக அமையும். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அவ்வளவு திருப்தி இல்லை. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சந்தேகங்கள், ஏற்கனவே விவாகரத்து வழக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னா இன்றைக்கி அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கு உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்மராசியில் இருக்குது, மூணு பாதம் கன்னிராசியில் இருக்குது. கன்னிராசிக்கு நைட்டில் தான் போகிறாரு. அதனால் இந்த பகலில் வந்து சூரியனுடைய பலனை எப்படி தர்றாரு அப்படின்னா துளாராசியில், அதாவது செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால நமக்கு ஒரு வேலையிலையும் நல்லாயிருக்கும், உறவுக்கும் நல்லாயிருக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சியும் கொடுக்கும். நண்பர்கள் வகை ஒத்துழைப்பு, உறவுகள் வகையில் ஒத்துழைப்பு, ஒரு தொழில் சார்ந்த மேன்மைகளெல்லாம் இன்றைக்கி நடக்கிற நாளாக இருக்கும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம் ஈவினிங் வரைக்கும் இருக்குது, அஞ்சு நாற்பத்தொம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனாகவே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைக்கும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடு மனை வாகன யோகம். இப்போ வீடு வாகனம் வாங்கிறது, ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டுமானத்தில் சில நல்ல மாற்றங்களை செய்கிறது, இது மாதிரியான உற்பத்தி சார்ந்த தொழில்களில் வந்து டெவலப்மெண்ட் கொடுக்கறது, லோன் சேங்ஷன் ஆகிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அஸ்தம் நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் முடிவுக்கு வர்றது வந்து இரவு வரைக்குமே இருக்கிறதுனால இந்த திங்கட்கிழமை முழுக்க சந்திரனுடைய பலனே நமக்கு நடைபெறும். ஆனால் ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது நோய் ஸ்தானம், தாயாரினுடைய ஸ்தானம், அல்லது தாயார் சம்மந்தப்பட்ட வகையிலையோ கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட வகையிலையோ சின்ன சின்ன பிணக்குகள், ஒருத்தருக்கொருத்தர் மனம் அபிப்பிராய பேதங்கள், சண்டை சச்சரவுகள், அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், ஆஸ்பத்திரி செலவுகள், இதெல்லாம் பார்த்துக்கணும். அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை நட்சத்திரம், அதாவது திங்கட்கிழமை நைட்டு எட்டு பதினாறுக்கு தொடங்குகிறது. செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்குமே இருக்குது, பத்து ஐம்பத்தெட்டு வரைக்குமே இருக்குது. சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் விசாகத்தில் இருக்கார், குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் குரு நமக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இது ஒரு நல்ல பலன்தான். செவ்வாயினுடைய உபநட்சத்திரம் புதனுமே வந்து அங்கேயே இருக்கிறதுனால இன்னைக்கு துலாம் ராசி, துலாமுடைய அந்த பாவம் என்பது நம்மளுக்கு வந்து அது வந்து சப்போர்ட் பண்ணுற பாவம். கணவன் மனைவி உறவை பலப்படுத்துறது, பிஸ்னஸ் பார்ட்னரு மற்றும் கஸ்டமர்ஸு, எதிர்பாராத எதிரிகள் இருந்தால் கூட அவர்கள் கூட சமரசத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நல்லபடியாக ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொண்டு உறவுகளையும் வளர்த்து கொண்டு பண ஆதாயம் தொழிலையும் பலப்படுத்தி கொள்ளக்கூடிய அருமையான நாளாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.